வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, GKR அஸ்ட்ரோவிஷன்லேருந்து சென்னை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோணத்தோட பயன்கள் என்ன, மூலத்திரிகோணத்தில் கிரகங்கள் இருந்தால் என்ன செய்யும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல மூலத்திரிகோணம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா மூலவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? மூலவர் என்பவர் வந்து முக்கியமானவர், சரிங்களா? அவர் தான் முதலானவர், மூலவர் தான். அப்போது திரிகோணத்திலே மூலத்திரிகோணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் வந்து 1 5 9 தான் மூலத்திரிகோணம். அதனால தான் அந்த மூன்று ராசிகளும் வந்து பார்த்திங்கன்னா 1 5 9 வந்து நெருப்பு ராசிகளாக கொடுத்துருக்காங்க. ஆண் ராசிகள். ஒரு ராசிக்கு அதிபதி மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் ஆண் கிரகம், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், சரிங்களா? இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோணம் அப்படின்ட்டு வந்து முதல் மூலத்திரிகோணம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சூரியன் குருவே முதல் மூலத்திரிகோணம். அதுக்கப்புறம் தான் அடுத்த கிரகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மூலத்திரிகோணம் அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவத்தில் திரிகோணத்தில் இருப்பது 1 5 9. சாரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஏன் வந்து செவ்வாய் வந்தவுடனே மேஷத்தில் கொடுத்துருக்காங்க, ஏன் வந்து விருச்சிகத்தில் கொடுக்கல? அதான் ஒன்று, அங்கே தான் கொடுக்கணும், அதான் கரெக்டு. அதுக்கு அடுத்த அட்வான்டேஜ் ஏன் அங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து நெருப்பு ராசி. செவ்வாய் என்பதும் நெருப்பு கிரகம். நெருப்பு கிரகம் நெருப்பு வீட்டில் இருந்தால் அதிக வலிமையோடு இருக்கும், அதிக தன்மையோடு இருக்கும், அதிக காரிய சித்தியோடு இருக்கும். அந்த காரிய பலம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து செவ்வாய் வந்து மேஷத்தில் இருக்கிறதுக்கும் செவ்வாய் வந்தவுடனே காலபுருஷ தத்துவம் 8ல் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. 1ஆம் இடத்துல இருப்பது பார்த்திங்கன்னா உங்களை செவ்வாய் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் இருந்தால் அவங்களாம் நம்பர் 1ஆக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் ஆக்ஷன்ஸ் விரைவாக செய்வாங்க, எல்லா விஷயத்தையும் ஃபாஸ்ட்டாக செய்வாங்க. அதே செவ்வாய் வந்து நீர் ராசியான விருச்சிகத்தில் இருந்ததுன்னா அவங்களால அவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்ய முடியாது. நீர் ராசியில் செவ்வாய் இருக்கும்போது செய்ய முடியாது. செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்தவொடனே பார்த்திங்கன்னா நெருப்பு தத்துவத்திலிருந்து யுத்த களம் ஃபாஸ்ட்டாக செய்வாங்க, எல்லாத்தையும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. யுத்தத்தில் போர் புரியும் போது பார்த்திங்கன்னா மாறி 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 சண்டை போடணும், அந்த நான் ஸ்டாப்பாக சண்டை போடணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாப்பாக வேலை செய்வாங்க. செவ்வாய் வந்து மேஷத்தில் இருப்பாங்க, மிக மிக சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எறும்பை விட சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்குவதிலையும் மண் வாங்குவதிலையும் டக்குன்னு முடிவெடுப்பாங்க. அவங்க போவாங்க, அந்த இடத்த பார்ப்பாங்க, முடிச்சுடுவாங்க டக்குன்ட்டு. மேஷத்தில் செவ்வாய் இருப்பவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெரிய ரியல் எஸ்டேட், பெரிய லேண்ட் ஓனராக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த அந்த மண்ணோட வேல்யூ தெரியும். எங்கே மண்ணை காசு எடுத்துகிட்டு போய் எங்கே போடணும்னு தெரியும். அவங்களுக்கு க்ளீனாக எடுத்து போய் மண்ணில் எடுத்துகிட்டு போய் லாக் பண்ணுவாங்க.
விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாய் இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோ தெரியாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்தவுடனே அமைதியாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் அமைதி தென்படுமானா தென்படும் விருச்சிகத்தில் இருக்க செவ்வாய் இருக்கிறவங்க. அங்கேயும் ஆட்சி தான் செவ்வாய். மேஷத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எங்கே மண்ணு கிடைக்கும், சகோதர உறவுலாம் அப்படியே இந்த அண்ணன் தம்பிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், sons, Narayanamurthy and sons, Kuttiyan and sons, அந்த மாதிரி சன்ஸ் இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி 3 பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அண்ணனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேஷத்தில் இருக்கும். தம்பி யாருன்னா ஒருத்தருக்கு வந்தோன்னே செவ்வாய் இருக்கும், அதாவது மேஷத்தில் இருக்கும். இல்லைன்னா செவ்வாய் வலிமையாக இருக்கும், செவ்வாய் குருவோடு சேர்ந்துருக்கும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒத்துமையாக இருப்பாங்க. எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா 2 அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, உங்களுக்கு வந்து சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. அக்கா தங்கச்சி இருக்கும், சண்டை போட்டுன்னு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்களாம் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. சார் எங்கள் வீட்டில் 5 பேருங்க சார், நாங்கள் வந்து 5 பேரும் ஒத்துமையாக இருப்போங்க சார், ஒன்றா இருக்கோம் சார், ஒட்டுக்கா வீட்டிலே தான் சார் இருக்காங்க சார் அப்படின்னுவாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இப்படி தான் சொல்லுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும், எப்படிங்க 5 குடும்பம் ஒரே வீட்டில் இருக்கீங்க, எங்கள் அம்மா எல்லாம் பார்த்துப்பாங்க சார் அப்படின்னுவோம். அதில் பார்த்தீங்கன்னா 3 பேர் ரிஷபராசியில் பிறந்திருப்பாங்க. அம்மா தான் முன்னாடி நிற்கும் வந்து. அடுத்ததுக்கு வரேன் நான், சந்திரன் உச்சத்துக்கு வரணும்ல அப்போ சொல்லும்போது. அந்த மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேஷ ராசியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆண் கிரகம் செவ்வாயின் வீட், அதாவது செவ்வாயின் வீட்டில் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா தன் சுய வீட்டிலே ஆட்சி பெற்று மூல திரிகோண பவர்லேயே இருப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி மேலேயானா, ஒரு சுகர் ஒரு ஸ்பூன் மேலேயானா +1. ஸோ செவ்வாய் யாருக்கெல்லாம் அங்கே இருந்ததுன்னு வச்சுங்களேன் பவர்ஃபுல் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து அங்கே செவ்வாய் இருந்து உங்களுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த இடத்துல இருந்து அதை குரு பார்த்ததுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அதிகம்னு அர்த்தம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோண செவ்வாய் குரு பார்த்தால் இன்னும் ஒரு படி அதிகம்னு அர்த்தம். அப்போ வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்தவொடனே ஃபஸ்ட் கிளாஸ் ஜாதகம், பயங்கரமாக பவர்ஃபுல்லாக இருக்கிற ஜாதகம், பெரிய போஸ்ட், இராணுவத்தில் பெரிய மிலிட்ரி அதிகாரிலாம் இருக்காங்களா அவங்க தான் இதில் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது மிலிட்ரியில் இருக்கிறது, இராணுவத்தில் இருக்கிறது, உங்களுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நேவியில் இருக்கிறது, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து போலீஸில் இருக்கிற பெரிய டிஜிபி, ஐஜி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தவொடனே செவ்வாய் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்காது அவங்க ஜாதகத்தெல்லாம். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கும், இல்லைன்னா நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கும். நான் நிறைய பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸரோட ஆரஸ்கோப்லாம் வாங்கி பார்ப்பேன் ஜாதகம் பார்க்க வரும்போது. உங்களுக்கு வந்தாங்கன்னா போதும், கான்ஸ்டபுள்லேருந்து பெரிய போலீஸ் ஆஃபீஸர் வரைக்கும் வந்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, செவ்வாய் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருக்கும், இல்லைனா வந்து துலாம் லக்னமாக இருக்கும். சரிங்களா? 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் நீசமாக இருக்கும், நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கும். கூட குரு இருப்பார், இல்லை சந்திரன் இருப்பார், இல்லை செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனையில் இருப்பாங்க. இந்த மாதிரி செவ்வாய் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோணத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேட்கவே தேவையில்ல, அப்படியே பெரிய போஸ்ட்டு தான். அவங்க போய் எக்ஸாம் எழுதுவாங்க, அவங்களுக்கு அந்த யுக்தி தெரியும்.
எங்கே லேண்டு வாங்கினா வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா நாளைக்கு பின்னாடி வந்து விலை போகும், இந்த இடத்துல இன்றைக்கி வாங்கிடலாம், இதை விட்டால் நாளைக்கு இன்னொருத்தன் வந்து வாங்கிடுவான், இப்போவே இந்த காசு போட்டு இந்த நிலத்தை வாங்கிடணுன்ட்டு இந்த அளவு யோசித்து வாங்குவாங்க. லேண்டு வாங்கும்போது வாங்கி அதை வந்து சேல் பண்ணுவாங்க, பிளாட் போட்டு சேல் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட். அந்த செவ்வாய் அங்கே இருந்தால் தான் உங்களுக்கு அது வந்து சொல்லும். இந்த மாதிரி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயோட யுக்தி வந்தவொடனே நிறைய கிடைக்கும். எந்த லக்னமாக கூட இருக்கலாம், செவ்வாய் அங்கே இருக்கணுங்க, மேஷத்தில் இருக்கணும். அப்போ தான் மூலத்திரிகோண வலு கிடைக்கும் உங்களுக்கு. லேண்டு நிலத்தை வந்தவொடனே பார்த்தீங்கன்னா வாங்கி பெரிய பெரிய பில்டர்ஸ்லாம் இருக்காங்களே, பெரிய பிளாட் ப்ரொமோட்டர்ஸ்லாம் இருக்காங்களே, பிளாட் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்தவொடனே மூலத்திரிகோண வீட்டில் தான் இருக்கும். நீங்கள் அடித்து சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் செவ்வாய் உச்சமாக இருக்காது. செவ்வாய் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா 8ல் இதில் இருக்காது, விருச்சிக வீட்டில் இருக்காது, மேஷத்தில் தான் இருக்கும். இல்லைன்னா கடகத்தில் நீசமாய் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து செவ்வாய் மூல திரிகோணம் இருக்கிறதுக்கு. அடுத்தது சூரியன். சூரியன் பார்த்தீங்கன்னா தன் வீட்டிலே 5ஆம் இடம், 5ஆம் இடத்துல வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூல திரிகோணம். சூரியன் அந்த இடத்துல இருந்து அதை குரு பார்த்தாருன்னா கன்ஃபார்ம் கவர்மெண்ட் ஜாப் தான். சூரியன் வந்து தன் வீட்டிலே இருந்து அதை குரு பார்த்துட்டானே வந்து போதும், உங்களுக்கு வந்து சிறப்பான கவர்மெண்ட் ஜாப் கன்ஃபார்மாக உண்டு. அதே மாதிரி ஒருத்தர் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்து அங்கே வந்து மூலத்திரிகோண வலு, ஆட்சி வலு எல்லாம் சிறப்போடு அந்த சூரியன் அங்கே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கவர்மெண்ட் ஜாப்பு, கவர்மெண்ட்டில் பெரிய போஸ்ட்டு, பதவி, அரசியலில் பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் வரும். நீங்கள் அங்கே 10ஆம் இடம் வரலன்னா கூட பரவாயில்ல, அங்கே 10ஆம் இடமா வந்ததுன்னா ஒன்றும் அதிகம், திக்பலமும் சேர்ந்து வரும், திக்பலம் மூலத்திரிகோணம் எல்லாம் வரும். இப்போ வந்து ஒருத்தர் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருக்கார். விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காருன்னு வச்சுங்க, அங்கே மூலத்திரிகோணம், ஆட்சி, திக்பலம் மூணு சேர்ந்து வரும். இந்த மாதிரி நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். வெறும் சிம்பிளாக வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ருணாதிபதியாக வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு மீன லக்னத்துக்கு வந்து ருணாதிபதியாக அங்கே இருப்பார், 6ஆம் இடத்துல இருப்பார். அவர் பார்த்தா கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பார், குரு பார்த்துருக்கும். புரியுதுங்களா? சுக்கிரனோட சேர்ந்து இருப்பார், சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கும். சூரியன் வந்து நல்ல நிலைமையில இருக்கும். அந்த மூலத்திரிகோணம் வலு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பு, அரசாங்க உத்தியோகம், அரசியல் பதவி, அரசாங்கத்தில் வேலை, அரசியல் சம்பந்தமானது, இதில் வந்து ஷைன் பண்ண வைக்குமானா கண்டிப்பாக ஷைன் ஆகுறாங்க. நான் நிறைய மேஷ லக்ன பீப்புள் பார்த்துருக்கேன். மேஷ லக்னம் 5ஆம் இடத்துல சூரியன். கவுன்சிலர்லேருந்து வருவாங்க. கவுன்சிலர் வந்து இது கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது நம்மளுக்கு ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கும், இல்லை நீசமாய் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கும். இது ரெண்டுத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அரசியலில் ஷைன் பண்ண முடியும். அதில் மூலத்திரிகோணங்களுக்கு தான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா தோல்வியே இல்லாமல் வெற்றியை அப்படியே வெற்றி கனியே பறித்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே டக்கு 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 டக்குன்னு வெற்றி கனியை பறிச்சு நிற்பாங்க. இதெல்லாம் சூரியன் வந்து மூலத்திரிகோண வலுவில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான், தனுசு ராசியில் குரு பகவான் மூலத்திரிகோண வலு. இந்த மாதிரி தனுசு ராசியில் குரு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும், ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். பணம் நிறைய சம்பாதிப்பாங்க. தனக்காரகன். குழந்தை பாக்கியம், 3 குழந்தை இருக்காங்க. தனுசுல குரு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 குழந்தை இருக்கும். வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாட்டில் வசித்து நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. வெளிநாட்டில் இருந்தால் தான் அதிகமான பணம் சம்பாதிக்க முடியும். உள்ளூரில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வெளிநாட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லும். ஸோ ஏன்னா 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் என்ன, ஓடி போனோன்னு 9ல் குரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? காலபுருஷ தத்துவத்திலே 9ஆம் இடத்துல குரு இருந்தால் ஓடி போனோன்னு 9ஆம் குரு தான். பரதேச வாசம், வெளிநாடு செல்வார்கள். யார் யாரெல்லாம் தனுசுல குரு இருக்கோ வெளிநாட்டில் தான் இருப்பாங்க அவங்களாம். ஸோ ஏன் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்தவொடனே மீனத்தை கொடுக்கல குருவுக்கு, தனுசு தான் கொடுத்தாங்க. தனுசு வந்து பாக்கியஸ்தானம். தனுசு வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியஸ்தானம், 9ஆம் வீடு. மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சமாகிறார். அங்கே வந்து சுக்கிரனும் அங்கே வந்து சேர்ந்துடுறாரு. ஆனால் குரு இங்கே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்தவொடனே பார்த்தீங்கன்னா குரு மட்டுமே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா குருவுக்கான வீடு அது, குரு ஆட்சி அங்கே, அவ்வளோதான். புரியுதுங்களா? தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் வந்து நட்பாக இருக்கும். அதான் வந்து சிறப்பு. தனுசு ராசியில் எல்லா கிரகமும் நட்பு, அங்கே எந்த கிரகமும் பகை கிடையாது. ஜோதிடத்தில் எல்லா வீடும் பகை வீடு இருக்கும், தனுசு மட்டும்தான் நட்பு. அதில் குருவே ஆட்சி. ஸோ தனுசு ராசியை தான் வந்தவங்கன்னா பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோண வீடு, அதான் 1 5 9. முதல்ல இந்த 3 பகுதியை கொடுத்துருவாங்க. இதில் இருந்தாலே போதும். இதில் இருந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், இந்த குரு செவ்வாயை பார்ப்பார் 5வது பார்வையாக, 7வது பார்வையாக சூரியனை பார்ப்பார். ஸோ அந்த கணக்கிலே வந்து பார்த்துங்க, ஆண் கிரகம் உங்களுக்கு வந்து நெருப்பு ராசி, நெருப்பு ராசியில் இருக்க குருவை கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுத்ததுனால குரு அங்கே இருந்து செவ்வாய் சூரியன் இந்த மாதிரி இடத்துல இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோணம் ஒன்றும் அதிகமாக வேலை செய்யும். இந்த மாதிரி நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். குரு வந்து பார்த்திங்கன்னா தனுசுல இருந்து செவ்வாய் சூரியனை வந்தவொடனே இந்த மாதிரி 5வது பார்வையாக செவ்வாயோ இல்லை 9வது பார்வையாக சூரியனையோ இந்த மாதிரி பார்க்குற ஜாதகம்லாம் நிறைய பார்த்துருக்கேன். மூலத்திரிகோண வலு வந்தவொடனே அப்படியே டபுள் ஆகிடும், டபுள் பர்சன்டேஜில் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுதான் முதல் ஸ்டெப். மூலத்திரிகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சூரியன் குரு. குரு 9ஆம் இடத்துல இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் தான் வேலை. தனுசு ராசியில் குரு இருந்தாலே வெளிநாட்டில் தான் வேலை. காலபுருஷ தத்துவத்தில் 9ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தூரதேச பயணம், கடல் கடந்து போகிறானோ இல்லை தூரதேசம், 9ஆம் இடமே தூரதேச பயணம் தான். புரியுதுங்களா? 9ஆம் இடத்தில் குரு இருந்தாலே வெளிநாடு வாழ்க்கை தான் அந்த இடத்துல. அதுவும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். தனுசுல குரு இருந்து நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஒரு 2 வருஷமாவது போயிட்டு வருவான், துபாய்க்கு இதுக்கு போவான். நிறைய செல்வம் சேர்த்து வச்சிருப்பான், ரொம்ப பக்திமானா இருப்பான், திருநீர் நெத்தியில் இட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல குரு இருந்தா. புரியுதுங்களா? அதே மாதிரி சூரியன் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சிம்மத்திலே சூரியன் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அரசியல் பயங்கரமாக பேசுவாங்க. அரசியலில் பெரிய ஆளாக வருவாங்க, பெரிய சாணக்கியனாக வருவாங்க அரசியலில் வந்தவொடனே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்தவொடனே மேஷத்தில் இருக்கிறவங்க அண்ணன் தம்பியோட அவ்வளோ பாசமாக இருப்பான். சண்டையே போட மாட்டான். தம்பி கேட்டால் விட்டு கொடுத்துருவான். தம்பி வந்தவொடனே அண்ணன் கிட்ட சண்டையே போட்டு எனக்கு இது வேணும் அதை வேணும்லாம் கேட்க மாட்டான்.
அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். மேஷத்தில் செவ்வாய் இருந்து குரு பார்த்து குருவோட பார்வையோடு சேர்ந்து இருப்பாங்க. அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒன்றா இருப்பாங்க, ஒன்றா இருப்பாங்க. இந்த டிவியில் கூட பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் வந்தவொன்னே ஒரு ரெட்டையர் இந்த இதில் வந்தவொன்னே போடுறாங்க பாருங்கள். யூடியூப்பில் வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல போடுவாங்க, ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாங்க ரெட்டையர். அந்த மாதிரி இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் அந்த மாதிரி ரெட்டையர் ஒத்துமையாக வாழறாங்க, ஆண்கள் ஒத்துமையாக வாழறாங்க அப்படின்னா செவ்வாய் தான் காரணம். ஒரு பெண்ணிற்கு மேஷத்தில் வந்து செவ்வாய் இருந்தால் மிக மிக சிறப்பு. கணவன் வந்து நல்லா பார்த்துப்பான். கணவர் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அருமையாக பார்த்துப்பாங்க அந்த பொண்ணு. எத்தனை பேருக்கு பெண்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். மூலத்திரிகோண வலுவில் செவ்வாய் இருந்ததுன்னா கணவனோட ஆயுள் அதிகம். அந்த மாதிரி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா 80 வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்வாங்க. அவங்க கணவரும் வந்து அதிக நாள் உயிர் வாழ்வார். 80ஆம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு பெண்ணிற்கு மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் 80ஆம் கல்யாணம் பண்ணிக்கொள்வார்கள். இதெல்லாம் கரெக்டாக நடக்குது. ஸோ இதெல்லாம் நிறைய பாடல்கள் மூலியமாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய பாடல்கள் இருக்குது. எல்லா பாடலையும் அந்த காலத்தில் இருக்கிறவங்க மனப்பாடம் பண்ணாங்க. இந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் கவிதை பாடல்கள்லாம் கேட்கறதுக்கு பொறுமை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பாக ஒரு பாயிண்ட்டை கொடுத்தா தான் வந்தவங்கன்னா பொறுமை வரும். மூல திரிகோணம், 3 திரிகோணம், அதாவது பார்த்தீங்கன்னா திரிகோணத்தில் இருக்க முக்கிய திரிகோணம் 1, 5, 9. ஸோ இதுதான் வந்தவொடனே மூல திரிகோணம். அதில் ஏன் செவ்வாய் அந்த மாதிரி இருந்தால் அதான் பயன். சூரியன் வந்தவொடனே இருந்தால் அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எல்லாம் வந்து கொட்டும், காலடியில் கொட்டும். பெரிய பெரிய இது பதவி போஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டு வருவார். ஒன்றுமே இருக்காது ஜாதகத்தில். வெறும் சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கும், குரு பார்த்துருக்கும், அவ்வளோதான் மேட்ரு. வேறு ஜாதகத்தில் எந்த பெரிய கிரகமும் ஒன்றும் இருக்காது. ஒரே விஷயந்தான் நடக்கும். அவர் பெரிய போஸ்ட்டில் இருப்பார், மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு அவர் காலத்தை முடிச்சுட்டு போயிடுவார். இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது பார்ட் 1. அடுத்தது பார்ட் 2 சொல்கிறேன்.